சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், தற்போது மொத்தமாக பணிந்த எடப்பாடி பொதுக்குழுவில் இது நடந் மட்டும் நடந்தால் அதிமுகவே ஆட்சி அமைக்கும் அடித்து சொல்லும் ஆர் எஸ் மணி அவர்கள். வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? திமுகவின் வாக்குகளையே விஜய் உடைக்கிறார். திமுக அப்படியே வெற்றி பெற்றாலும் கண்டிப்பாக பத்தாது. சிங்கிள் மெஜாரிட்டி பெற்று திமுக ஆட்சியில் உட்கார வேண்டும். இல்லை என்றால் அமித்ஷா கூட்டணியில் விளையாடுவார். கூட்டணி கட்சிக்குள் ஆதரவோடு ஆட்சி அமைத்தால் அது திமுகவிற்கு பலவீனம். பரபரப்பான அரசியல் சூழலில் அதிமுகவின் பொதுக்குழு நடைபெற உள்ளது. இந்த குழுவில் பல விஷயங்கள் நடக்கலாம். எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஐ மனமிறங்கி சேர்த்துக் கொள்வார் என்று கூறப்படுகிறது. செங்கோட்டையன் வெளியேறுவதை ஈடுகட்ட ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதம் விட்டார் எனவும் அதிமுகவில் கூறுகின்றனர். இது குறித்து மூத்த பத்திரிகையாளர் ஆர் எஸ் மணி கூறுகையில், அதிமுகவின் பொதுக்குழு நடைபெற உள்ளது. எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஐ மனமிறங்கி சேர்த்துக் கொள்வார் என்றும் கூறப்படுகிறது. அப்படியில்லை என்றால் பதினைந்தாம் தேதி கட்சி ஆரம்பிப்பேன் என்கிறார் ஓபிஎஸ். இன்னும் ஒரு வாரத்தில் இது தெளிவா தெளிவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் ஒரு மாத காலத்தில் நிலைமை சீரடையலாம். எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் சேர்த்துக் கொள்வதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டார். அவர் ஓபிஎஸ்ஐ சேர்த்துக் கொள்ள ஒப்புக்கொண்டு விட்டார் என்றும் கூறப்படுகிறார். ஆனால் உறுதியாக எதையும் சொல்ல முடியாது. ஆனால் இவ்வளவு நாள் எதிர்குரல் கொடுத்து வந்த கே சி பழனிசாமியை எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக் கொள்வதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படி இருக்கும் சமயத்தில் தற்போது இந்த முறை ஓபிஎஸ் தவிர மற்ற அனைவரும் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ளப் போகிறார் என்றும் கூறப்படுகிறது. செங்கோட்டையன் வெளியேறிய இழப்பை சரி செய்வதற்கு ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துக் கொள்வார். செங்கோட்டையன் வெளியேறியது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஜெர்க்காகி இருக்கிறது. யாரையும் சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்ற அவரது பிடிவாதம் மெல்ல மெல்ல தளர ஆரம்பித்திருக்கிறது. இன்றைய தினம் நடக்கும் பொதுக்குழுவில் ஒரு தெளிவு கிடைக்கலாம். இல்லை பொதுக்குழுவிலிருந்து நீக்கியது நீக்கியதுதான் என்ற தோணியில் எடப்பாடி பழனிசாமி பேசினால் நிலைமை மோசமாகிவிடும். ஏனென்றால் ஓபிஎஸ் அமித்ஷாவை சந்தித்து வந்திருப்பதால் எடப்பாடி பழனிசாமி அழுத்தம் அதிகரித்திருக்கிறது என்று சொல்லலாம். கண்டிப்பாக இந்த முறை அதிமுக ஒன்றிணைவது என்பது மிக ஒரு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதிமுக கண்டிப்பாக ஒன்றிணையும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய தினம் அதிமுக இணைவதாகத்தான் நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்பப்படுகிறது ஓபிஎஸ் அவர்கள். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.